அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: கடவுளே என் வீழ்ச்சிக்கு காரணம் என சொல்லாதே, தாம் வெறுப்பதை அவர் செய்வதில்லை. கடவுளே என் வீழ்ச்சிக்கு காரணம் என சொல்லாதே, தாம் வெறுப்பதை அவர் செய்வதில்லை. அவரே என்னை நெறிபிறழச் செய்தார் என கூறாதே, பாவிகள் அவருக்கு தேவையில்லை. அவரே என்னை நெறிபிறழச் செய்தார் என கூறாதே, பாவிகள் அவருக்கு தேவையில்லை. கடவுள் அருவருப்புக்குரிய அனைத்தையும் வெறுக்கிறார். அவருக்கு அஞ்சி நடப்போர் அவற்றை விரும்புவதில்லை. கடவுள் அருவருப்புக்குரிய அனைத்தையும் வெறுக்கிறார். அவருக்கு அஞ்சி நடப்போர் அவற்றை விரும்புவதில்லை. நன்றி, வணக்கம்.